பிள்ளையார் பற்றி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான மோகன்ராவ் ஜோசியரின் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பெயர்ச்சி பலன்கள், அதிர்ஷ்டம் யாருக்கு? குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் பதினொன்றாம் தேதி வாக்கிய பஞ்சாங்க ரீதியாக ஞாயிற்றுக்கிழமை மதியம் பயிற்சி ஆகிறார். திருக்கணித பிரகாரம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறார். எப்படி இருந்தாலும் ரிஷப வீட்டில் இருக்கிற குரு பகவான் மிதுன வீட்டுக்கு போகிறார். அதான் பலன் ஒன்று தான். இதில் நம்ம பன்னெண்டு ராசிக்குமே இந்த குரு பயிற்சினால நல்ல பலன் இருக்குது. ஆனால் அதிர்ஷ்டம் யாருக்கு? அளவுக்கு அதிகமான நன்மைகள், அளவுக்கு அதிகமான சம்பவங்கள், நல்ல நிகழ்வுகள் யாருக்குங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் அஞ்சு ராசி வருது. அந்த ராசியில் அஞ்சு ராசியில் முதல் ராசி என்ன, ரெண்டாவது ராசி என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு யார்ட்டையாவது என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இந்த பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். நம்ம பேச போகிறது குரு பெயர்ச்சி மட்டும்தான். இன்னும் எட்டு கிரகம் இருக்குது. அப்போது இது ஒரு பொது பலன். ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நீங்கள் எடுத்துக்கணும். சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும். இது சாதகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசை புத்தி நடந்தால் இன்னும் பலன்கள் அதிகமாக இருக்கும். ஆக மீண்டும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த குரு பயிற்சி அத்தனை தரப்பு மக்களுக்கும் நல்ல பலனே தரணும்னு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோமா? ஓம் நமச்சிவாய. இப்போ நாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சியில் அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் ஐந்தில் முதல் ராசி யாருன்னு பார்க்க போகிறோம். முதல் ராசி துலாம் ராசி தான் இந்த குரு பயிற்சியில் அதிர்ஷ்டம் பெறும் ராசி. துலாம் ராசினாலே உங்களுக்கு தெரியும், ஆசிரியர், ஜோசியர், வழக்கறிஞர், தொழிலதிபர்கள், நடிகர், நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. சரி, இந்த குரு இப்போ இவ்வளோ காலம் எங்கே இருந்தார்? எட்டாம் இடத்துல குரு பகவான் இருந்தார். இப்போ அவர் நகர்ந்து ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஒன்பது என்பது உபதேசஸ்தானம். ஒன்பது என்பது தூர தேச பயணம். ஒன்பது என்பது அப்பாவை சொல்றது. எவ்வளவும் ஒன்பது. சரி, அந்த இடத்துக்கு குரு பகவான் வந்து உங்களை எங்க பார்க்குறாரு? ஒன்பதாம் இடத்துல இருந்து டைரக்டா உங்களை பார்க்க போறாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு மூணாம் இடத்தை பார்க்க போறாரு. ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம் குலதெய்வம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்தையும் பார்க்க போறாரு. இவர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு சனி பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார். வந்துட்டாரு, வந்துடுவாரு. ஆக இந்த ஆண்டு இந்த குரு பயிற்சி பன்னெண்டு ராசியில நம்பர் ஒன் யாருக்கு அப்படின்னா துலாம் ராசிக்கு தான். மறுபடியும் சொல்றேன், குரு பகவான் எப்பவுமே குரு பார்க்க கோடி நன்மை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். குரு ஒரு ஜாதகத்துல ஏதாவது ஒரு கட்டத்துல இருப்பார். ஒரு கட்டத்துல இருந்தார்னா அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையா பார்ப்பார். அப்ப மற்ற கட்டத்தெல்லாம் பார்க்கலையேன்னு கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் கோச்சார ரீதியா வருஷத்துக்கு ஒரு கட்டம் மாறி பன்னெண்டு இடத்தையும் பார்ப்பார். குரு எந்த இடத்த பார்த்தாலும் அது புனிதப்படும். பார்க்க கோடி நன்மை. ஆறாம் இடத்தை பார்த்தா கடன் குறையும், வியாதி குறையும். எட்டாம் இடத்தை பார்த்தா விபத்து இல்லை, திடீர் பண அதிர்ஷ்டம் உண்டு. மறைவு ஸ்தானங்களுக்கும் பலன் இருக்கு. நம்ம இப்ப பார்க்க போறது அதிர்ஷ்டம் யாருக்கு? துலாம் ராசிக்கு நம்பர் ஒன். என்ன சார் செய்யும் அப்படின்னா, ஒன் குரு பாக்கியஸ்தானத்திலேருந்து பார்க்கும்போது ராசியை பார்த்தாலே, ராசி அப்படின்னா சந்திரன், சந்திரன்னா மனசு. முதல்ல உங்க மனசு தெளிவா இருக்கும். குரு பார்க்கும்போது உங்க மனசு தெளிவா இருக்கும். சந்திரன்னா தாய், சந்திரன்னா மதி, சந்திரன்னா உடல், மனசு, இது எல்லாமே சந்திரன் தான். அப்போ அந்த இடத்த சந்திரனை குரு பார்க்கிறார். இது ஒரு யோகம். ராசியை குரு பார்க்கிறார். அப்ப ஆள் இவ்வளவு நாள் இருந்ததை விட இப்ப தெளிவா இருப்பீங்க, ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க. மொதல் பாயிண்ட். ஏதாவது நோய் இருந்தா கூட, வியாதி இருந்தா கூட குணமாயிடும். இப்ப ராசியை பார்க்கும்போது சின்ன வயசு பிள்ளைங்களா இருந்தா கல்வியில முன்னேற்றம் உண்டு, கல்வியில முன்னேற்றம் உண்டு. கல்லூரி மாணவர்களா இருந்தா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை தேடிட்டு இருக்கேன் சார், நல்ல வேலை அமையலைன்னா இப்போ இந்த குரு பெயர்ச்சியில் நல்ல வேலை கிடைக்கும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். ஒரு சிலருக்கு குருவே அங்க போறதுனால உங்களுக்கு அரசு பணி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு, அரசாங்க சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குரு ஒன்பதுக்கு போகும்போது அரசியல்ல உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குரு ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குரு ராசியை பார்க்கும்போது திருமண பாக்கியம் உண்டு. அப்ப திருமணம் நடக்கும், நடக்காதவங்களுக்கு, குழந்தை இல்லைங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஏழாம் இடம் முதல் திருமணம், ஒன்பதாம் இடம் ரெண்டாவது திருமணம். தப்பித்தவறி யாராவது ஏதாவது டைவர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை ஒரு விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா இரண்டாவது திருமணத்துக்கு இப்ப வாய்ப்பு இருக்கு. ஆக வீடு கட்டு யோகம் உண்டு. ஒரு சொத்தை வித்து ஒரு சொத்து வாங்குற மாதிரி இருக்கும். நாலாம் இடம் சொத்து, நாலாம் இடம் மூணாம் இடம், அதுக்கு பன்னெண்டு விரயம். அப்ப குரு பார்க்கும்போது விற்காத சொத்து ஒண்ணு விற்கிறதுக்காக முயற்சி பண்ற சார், விற்க முடியலன்னா இப்ப அந்த சொத்து விற்கும். அந்த சொத்து வித்த உடனே புது சொத்து வாங்கலாம், வீடு மாத்திக்கலாம், இடம் மாத்திக்கலாம். வெளிநாடு கண்டிப்பா போகலாம். யாருக்காவது வெளிநாடு போகணும் சார், இல்லை வெளிநாட்டுலேருந்து வரணும், இல்லை வெளி மாநிலம் போகணும்னா போய்க்கலாம். ஆக இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு சிறப்பு. அடுத்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது என்ன சார் நடக்கும்? தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், அந்தஸ்து எல்லாம் உங்களுக்கு மூணாம் இடம். அந்த வீட்டுக்கு அதிபதியும் குரு தான். அவரே பார்க்கும்போது உங்க தம்பிக்கோ தங்கச்சிக்கோ ஒரு முன்னேற்றம் உண்டு. மூணாம் இடங்கிறது மாமனார். அப்ப உங்க மாமனாருக்கு ஒரு முன்னேற்றம், உடல்நிலையில முன்னேற்றம், தொழில முன்னேற்றம், இடமாற்றம் உண்டு. அடுத்து உங்களுக்கு ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தாலே பூர்வீகத்துல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். உயர்கல்வி போகலாம். ஐந்தாம் இடம் குழந்தை, ஐந்தாம் இடம் ஆசை. அப்ப ஒரு சிலருக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா குருவே பார்க்கிறார். ஒரு சிலருக்கு ஆறாம் இடத்துக்கு அஞ்சு. அப்போ மிகப்பெரிய மாற்றங்கள், வெற்றிகள் துலாம் ராசிக்கு இருக்கு. அதை விட சிறப்பு உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்க சனி பகவான், அந்த சனி பெயர்ச்சியும் சிறப்பா இருக்கு. ஆறாம் இடம் என்பது சனி பகவானுக்கு ஏற்ற இடம். அதை பத்தி நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சி வீடியோ தெளிவா சொல்லியிருக்கேன். ஆக இந்த இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியும் சிறப்பு, சனி பெயர்ச்சியும் சிறப்பு. நம்பர் ஒண்ணுல இருக்கிறது பன்னெண்டு ராசியில் அதிகமான நன்மைகள் பெறப்போறது துலாம் ராசியே. நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய. இப்ப அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் அஞ்சு ராசி சொன்னேன் குரு பெயர்ச்சியில அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள்ல. அதுல ரெண்டாவது வர்ற ராசி கும்ப ராசி. கும்ப ராசி இரண்டாவது அதிர்ஷ்டம் பெறப்போகுது இந்த குரு பெயர்ச்சினால. என்ன சார் கும்பராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க, ஆனா அதிர்ஷ்டம்னு சொல்றீங்களேன்னா ஏழரை சனி முடிய போகுது, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு. இது பாதச்சனி தான். ஆனா அஞ்சு வருஷமா நீங்க என்ன பாடுபட்டீங்க அதெல்லாம் நான் ஏற்கனவே சனி பயிற்சி வீடியோல சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ராசி குரு பார்வையில வருது. ஒன்பதாம் பார்வையா குரு பார்க்கிறார். யார? உங்க ராசிய. உங்க ராசிய சனி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். குரு பார்வையே கோடி நன்மை, அதுல ஒன்பதாம் பார்வையா பார்த்தா அதை விட சிறப்பு. ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இனிமே உங்களுக்கு வருமானத்தை தான் கொடுக்க போறார்.
ரெண்டில் என்ன ஒண்ணு சனி இருக்கும்போது பேச்சில் நிதானமா பேசணும், வளவலன்னு பேசக்கூடாது, விவாதம் பண்ணக்கூடாது. ஆனா இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அபரிவிதமான யோகத்தை கும்பராசிக்கு கொடுக்க போகுது. ரெண்டு நாலு வருஷமா சனி பகவானால சரியில்லை, ரெண்டு வருஷமா குருனால சரியில்லை, மூணாம் இடத்துல இருந்தும் நமக்கு சிறப்பா பண்ணல, நாலாம் இடத்துல இருந்தும் சிறப்பா பண்ணல. எவ்வளவு கஷ்டம், வேலை இல்லை சார், படிச்சுட்டேன் சார், இடத்த வித்துட்டேன் sir, accident sir, court case sir, நகை வித்தேன் சார், கடன் அடை, இப்படி இந்த கும்பராசிக்காரங்க புலம்பாததே இல்லை. போன மாதம் முதற்கொண்டு ஒரு விபத்து, தேவையில்லாத மன வருத்தங்கள், கஷ்டம் இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா நீங்க இந்த ரெண்டு வருஷமா அதிகமா எந்த கஷ்டப்பட்டீங்களோ, சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி நல்லா இல்லை பொதுவா. ஆனா இந்த குரு உங்களுக்கு மருந்து போடுறதுக்கு வர்றார், ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார், நீங்க இழந்ததெல்லாம் கொடுக்க போறார், புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறார், உங்க வாழ்க்கையில புது அத்தியாயத்தை துவங்க போறார்னு அர்த்தம். ஏன் நான் சொன்ன மாதிரி குரு அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறார். அஞ்சாம் இடம் என்பது புதனுடைய வீடு. புதன் புதன் சனி பகவானுக்கு கும்பத்துக்கு நல்லவர். அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு பார்க்க போறார். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையை பார்க்கும் போதே உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறார். பாருங்க எப்படி யோகம். அவரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாரு, சிறப்பு. குருவினோட இன்னும் இன்னொரு பார்வை என்ன? ஐந்தாம் பார்வை. அது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. இப்பதான் சொன்னேன், ஒன்பதாம் இடம்னா பாக்கியஸ்தானம், ஒன்பதுனா உபதேசம், ஒன்பதுனா அப்பா, ஒன்பதுனா தூர தேச பயணம். இது எல்லாத்தையும் சொல்றது ஒன்பதாம் இடம். ராசியையும் பார்த்து ஒன்பதையும் பார்த்து உங்களையும் பார்க்கும்போது இதை விட யோகம் எப்படி வரும்? குரு இந்த ஆண்டு மிகப்பெரிய யோகத்தை கும்பராசிக்கு கொடுப்பார், இது நடக்கும். அடுத்து அதே குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையா, சம சப்தமா ஏழாம் பார்வையா பதினோராம் வீட்டை பார்க்கிறார். அந்த வீட்டுக்கு அதிபதியும் குரு தான். அப்ப பதினொன்னுன்னா என்ன? லாபம், அதிர்ஷ்டம், வெற்றி. அஞ்சுல இருந்து பதினொன்னு பார்க்கும்போது வெற்றி மேல் வெற்றி, ஆசை அபிலாசைகள் எல்லாமே பதினோராம் இடம். அந்த வீட்டு அதிபதியே அவரே பதினோராம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ராசி ஒன்பது பதினொன்னு சிறப்பு. சரி, என்ன சார் கிடைக்கும்? படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும், நல்ல பர்சன்டேஜ் மார்க் கிடைக்கும். வேலையே இல்லை சார், புது வேலை கிடைக்கும், புதிய அத்தியாயம் இப்பதான் சொன்னேன், புது யுகம் பிறக்கும். யாருக்கு? கும்பராசிக்கெல்லாம் நாலு வருஷமா போடாத பாடு, அதுல ரெண்டு வருஷம் அளவுக்கு அதிகமா ரொம்ப கஷ்டம், இப்பதான் சொன்னேன். ஆக புது வேலை கிடைக்கும், திருமணம் ஆகும். ஏன் அவர் ஒன்பதாம் பார்வையா ராசியை பார்க்கிறார். யாருக்காவது கல்யாணம் ஆகலை சார் அப்படின்னா லேட் ஆகுதுன்னு இப்போ நடக்கும். அடுத்து ஒன்பதாம் பார்வையா பா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பானால மகனுக்கு யோகம், மகனால அப்பாவுக்கு யோகம். பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால குருவே பதினோராம் இடத்தை பார்க்குது, அந்த வீட்டுக்கு அதிபதியே பார்க்குது. அண்ணனால லாபம், அக்கானால லாபம், செய்யற தொழில்னால லாபம். இந்த குரு பார்க்கும்போது சனி பகவானும் பத்தாம் பார்வையா பார்க்கிறாரு. நீங்க என்ன தொழில் ஆரம்பிக்க போறீங்களோ, என்ன தொழில் பண்றீங்களோ அத்தனையிலையும் லாபம். ஆறாம் இடங்கிறது வேலை, அதுக்கு பன்னெண்டுல குரு இருந்து உங்களை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா ஆறுக்கு பன்னெண்டு அஞ்சு, அந்த குரு அங்க இருக்கிறாரு, பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், புது உத்தியோ புது உத்தியோகம் கிடைக்கும். ஆளே நல்லா தெம்பா இருப்பீங்க, புத்துணர்ச்சியா இருப்பீங்க. உடம்புல மட்டும் கவனமா இருக்கணும். ஏன் சனி பகவான் ரெண்டுல போகும்போது பேச்சில் கவனம், உடல் நிலையில் கவனம். அப்போ நல்ல கல்வி உண்டு, புதிய வேலை உண்டு, தொழில்துறையில மாற்றம் உண்டு. அப்பாவுக்கு யோகம் மறந்துடக்கூடாது. அப்பாவுக்கு யோகம். நாலாம் இடம் அம்மா, அதுக்கு ரெண்டுல குரு வரும்போது அம்மாவுக்கு பண வரவு, அம்மாவுக்கு பொருள் வரவு, அம்மாவுக்கு ஒரு புது வரவு. அது எது வேணாலும் இருக்கலாம், வீடா இருக்கலாம், நகையா இருக்கலாம், வண்டி வாகனமா இருக்கலாம். அம்மாவுக்கு யோகம். அப்பாவை பார்க்கும்போது அப்பாவுக்கு தொழில மாற்றம், முன்னேற்றம். பதினொன்னு பார்க்கும்போது இப்பதான் சொன்னேன். ஆக இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான யோகம். சனியை நல்லது பண்ணுவாரு. இந்த சனி பகவான் உங்களுக்கு டைரக்டா பத்தாம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. நீங்களே லாபத்தை பார்க்குறீங்க. அப்ப உங்க சிந்தனை ஃபுல்லா எதுல இருக்கும்? லாபம் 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 இருக்கும். பார்க்கல சனி பேசி தொழில் பண்றவங்க, ஜோசியர், ஆசிரியர், லாயர், இப்போ கூவி வாயால பேசி தொழில் பண்ற அத்தனை பேருக்கு யோகம். குரு கொடுக்க காத்திருக்கார், கொட்டி கொடுக்க காத்திருக்கார். வாங்குறதுக்கு ரெண்டு கை பத்தாது. ஆகவே இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கும்பராசிக்காரங்க உற்சாகமா இருங்க. உங்களுடைய சிந்தனை முழுவதும் தொழில், வேலை, இதுல மட்டும் கவனமா இருங்க. நீங்க கேட்கிற இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்ட அத்தனை பேருக்கும் கும்பராசிக்கு நல்ல வழி பிறக்குது, பொற்காலம் உண்டு. ஓம் நமச்சிவாயம். நம்ம இப்ப தனுசு ராசியை பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில ஐந்து ராசிகள் அளவுக்கு அதிகமான அதிர்ஷ்டம்னு சொன்னேன். அதுல மூணாவது வர்ற ராசி தனுசு ராசி. ஏன் அப்படின்னா ராசிநாதனும் குரு பகவான் தான், நாலாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான் தான். ஒன்னு நாலுக்கு அதிபதியான குரு ஏழாம் இடத்துல இருந்து டைரக்டா ராசியை பார்க்கிறார். எந்த ராசியா இருந்தாலும் குரு ராசியை பார்த்தா சூப்பர். ஆனா அந்த வீட்டு அதிபதி அவரை பார்த்தா உங்க ராசிநாதனே உங்களை பார்க்கிறாரு. நாலாம் இடம் தாய், சுகம் எல்லாமே குரு, அவரும் உங்களை பார்க்கிறாரு. அப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பதினோராம் இடத்தை ஐந்தாம் பார்வையா பார்க்கிறாரு, மூணாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். எவ்வளவு சிறப்பு!
முதல்ல ராசிநாதன் உங்களை பார்த்துட்டாலே இன்னையிலேருந்தே இந்த நிமிஷத்துலேருந்தே உங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. நீங்க என்னெல்லாம் கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஏற்கனவே ஆறுல இருந்தார். ஆறுல இருக்கும்போது கடன் வாங்காதீங்கன்னு சொன்னேன். ஒரு சிலர் வாங்கிட்டு முழிச்சிங்க, ஒரு சிலர் தப்பிச்சுக்கிட்டீங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி தப்பிச்சிட்டேன்னு. ஒரு சிலர் நோய், அடிவயிறு பிரச்சனை, குடல் ஆப்ரேஷன் இந்த மாதிரிலாம் சொன்னீங்க. வீடை மாற்றினேன் சார், கம்பெனியை மாற்றினேன் சார், வேலை போச்சு சார், அதெல்லாம் சொன்னீங்க. ஆனால் ஏழுல வந்த குரு நீங்கள் என்னென்னலாம் இழந்தீங்களோ அத்தனையும் கொடுக்க போறார். முதல்ல எங்கே பார்க்குறாரு அவரு? உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை, உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தை அஞ்சாம் இடமா பார்க்கிறார். பார்க்கும்போதே சனி பகவான் ஏழாம் பார்வையா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். லாபம் சொல்லக்கூடிய பதினோ பதினோராம் இடம்னா என்ன? இப்பதான் சொன்னேன், ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். பதினோராம் இடம்னா லாபம். பதினோராம் இடம்னா உங்களுடைய அக்கா அண்ணனை சொல்றது. பதினோராம் இடம்னா உங்க சித்தப்பா. பதினோராம் இடம்னா உங்க மருமகன் மருமகளை சொல்றது. ஆக இந்த இந்த பதினொன்னு குரு பார்க்கறதுனால இப்ப நான் சொன்னவங்க மூலியமா உங்களுக்கு ஆதரவு உண்டு, நட்பு உண்டு. ஏதாவது மன வருத்தமா இருந்தா ஒண்ணு சேரலாம். பத்தாம் இடங்கிறது தனுசுக்கு தொழில் ஸ்தானம். அதுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது, பத்தாம் இடத்தை சனியும் பார்த்தா ஜீவனக்காரனே பத்தாம் இடத்தை பார்க்குது, தொழில்காரனே பத்தாம் இடத்தை பார்க்குது. அப்போ பத்தாம் இடம்னா தொழிலு, தொழில் நல்லா இருக்க போகுது. நீங்க என்ன தொழில் பண்ணாலும் நல்லா இருக்கும். பதினொன்னுனா லாபம், பணம் கொடுக்கிறவன் கோடீஸ்வரன் குரு பதினொன்னை பார்க்குது. அப்ப தொழில் விருத்தி, அபரிவிதமான விருத்தி, லாபம் உண்டு. பத்தாம் இடம்னா அத்தைய சொல்றது, அதுக்கு ரெண்டாம் இடம் உங்க மாமியார சொல்றது, அதுக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. பத்தாம் இடம்னா உங்க மாமியார சொல்றது, அது சனி பகவான் பார்க்கிறாரு. இதே சனி பகவான் மூணாம் பார்வை ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ நல்ல வேலை கிடைக்க போகுது, அல்லது செய்யற வேலையில ப்ரொமோஷன் உண்டு, செய்யற வேலையில நல்ல சம்பள உயர்வு உண்டு, தொழிலும் நல்லா இருக்க போகுது, வேலையும் நல்லா இருக்க போகுது. எல்லாத்துக்கும் மேல ராசியை குரு பார்க்கும்போது திருமணம் ஆகலை அப்படிங்கிறதுக்கு பேச்சுக்கே வேலை இல்லை. ஏன்னா ஏழு அப்படின்னா சமசப்தமஸ்தானம். குருவே அங்க போயிட்டாருன்னா, கல்யாணத்தை நடத்தி வைக்கிறவர் அங்க போயிட்டாருன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகும். ஆகாதவங்களுக்கு குரு ராசியை பார்க்குது, அப்ப குழந்தை பிறக்கும். அதாவது ஏற்கனவே குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தைனால உங்களுக்கு யோகம் உண்டு. மூணாம் இடத்தை குரு பார்க்குது, உங்க தம்பிக்கு யோகம். இப்பதான் சொன்னேன் அண்ணன் அக்கான்னு, உங்க தம்பிக்கு யோகம், உங்க தங்கச்சிக்கு யோகம். அதே மாதிரி நாலாம் இடம் தான் அம்மா, அம்மாவுக்கு வருமானம், அம்மாவுக்கு முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு சனி பார்க்கறதுனால நல்ல சர்வீஸ் உண்டுன்னு சொன்னேன். மாமனாருடைய மாமனாருக்கு நல்ல வருமானம் உண்டு, அவருக்கு உடல்நிலை முன்னேற்றம் உண்டு. ஆக இந்த குரு பயிற்சி மூன்றாவதாக மூணாவது ராசியா வந்தாலும் நாலாம் இடத்துல சனி இருந்து அர்த்தாசிரம சனின்னு சொல்றது. ஆனா குரு பார்வையில வந்ததுனால இந்த சனியினுடைய தாக்கம் அதிகமா இருக்காது. உங்களுக்கு சமசப்தமா குரு பார்க்கறதுனால இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இந்த குரு இங்கேருந்து வந்து உச்சமாகறதுக்குள்ள மிகப்பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுப்பார். இதுல மாற்றம் இல்லை. நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ அத்தனையிலையும் முன்னேற்றம் உண்டு. சார் ஒன்பதாம் இடங்கிறது அப்பாவை சொன்னேன், அதுக்கு ரெண்ட சனி பகவான் பார்க்குது, அதுக்கு மூணாம் இடத்தை சனி பகவான் குரு பகவான் பார்க்கிற. அப்ப அப்பாவுக்கு வருமானம், அப்பாவுக்கு இடமாற்றத்துடன் வருமானம், அப்பாவுக்கு பதவி வரும். ஒன்பதாம் இடம் அப்பா, ரெண்டாவது மூணாம் இடம் முன் மாற்றம். குரு பார்க்கிறார் அஞ்சாம் இடத்தை. ஒன்பது கஞ்ச குரு பார்க்கும்போது அப்பாவுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் உண்டு. ஆக இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த குரு பயிற்சி மிக அற்புதமான நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்க போகுது. இடம் வாங்கிக்கலாம், இடம் வாங்கலாம், விற்கலாம், வீடு கட்டும் யோகம் உண்டு, வெளியில போகும் யோகம் உண்டு. ஆக இந்த குரு பயிற்சி என்பது ஏ டு இசட் என்னென்னலாம் கேட்குறீங்களோ நீங்க கேட்டதும் கேட்காததும் கிடைக்கும். சிவன் வழிபாடை பண்ணுங்க, தட்சிணாமூர்த்தி வழிபாடை பண்ணுங்க, இந்த குரு பயிற்சியை கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய. இப்ப அதிர்ஷ்டம் வரும் ராசியில நான்காவது ராசி ரிஷப ராசியே. ரிஷப ராசி தான் நான்காவதாக வரப்போற அதிர்ஷ்டம் வரும் ராசி. பொதுவாகவே ரிஷப ராசிக்காரங்க அழகா இருப்பீங்க. ரிஷபம் அப்படின்னா சுகமா இருப்பீங்க, அழகா இருப்பீங்க, கருப்பா இருந்தாலும் அழகா இருப்பீங்க. அப்ப ரெண்டாம் இடத்துக்கு யார் வர்றா? குரு பகவான் வர்றார். ரெண்டுன்னா உங்க முகம், குருன்னா அழகு, தட்சிணாமூர்த்தி குரு. அப்போ உங்க முகமும் அழகா இருக்க போகுதுன்னு அர்த்தம். ரெண்டுன்னா பணம் வர்ற இடம். அங்க பணக்காரனே, கோடீஸ்வரனே, தன சாணாதிபதியே, தனகாரனே வந்து உட்கார்ந்தா அப்ப பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எடுத்து எண்ணி வைக்க வேண்டியதுதான். நீங்க செய்யற தொழிலுக்கு தகுந்த மாதிரி, நீங்க செய்யற வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி பணம் வரப்போகுது. ஒரு மனிதனுக்கு பணம் வந்துட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். அப்ப ரெண்டாம் இடத்துல குரு வர்றாரு. ரெண்டாம் இடம் குரு வந்தாலே கல்யாணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். திருமணம் ஆகும் ஆகாதவங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல குரு வரும்போது குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். புது வரவு ஒண்ணு கிடைக்கும் இந்த வருஷத்துல. அது திருமணமா, குழந்தையா, வேலை வாய்ப்பா, சொத்து சுகமா என்னங்கிறத உங்க சொந்த ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கணும். ரைட். அப்ப ரெண்டாம் இடம் என்பது கண்ணு பல்ல சொல்றது. குரு இருக்கும்போது கண்ணுக்கோ பல்லுக்கோ ஒரு மருத்துவ செலவு நடந்தா அதுல குணமாகும். ரைட். அது அடுத்து இந்த குரு எங்க பார்க்கிறாரு? உங்களுக்கு ஐந்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. கொஞ்சம் கடன் ஆகி போச்சு சார்னா இப்ப கடன் குறைஞ்சிரும். இல்லை சார் ஒரு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா இப்போ குணமாயிடும். இல்லை சார் ஒரு கோர்ட்டில் கேஸ் நடக்குது அப்படின்னா இப்போ அந்த கேஸு உங்களுக்கு சாதகமாகும். சார் ஒருத்தன் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கான் சார், எதிரி இல்லைன்னா எதிரியே இல்லை, எதிரி ஒதுங்கிடுவான்னு அர்த்தம். ஆறாம் இடம் தான் வேலை. புதுசாக ஒரு வேலைக்கு மாற்றிக்கணும் சார், மாற்றி போகணும், இல்லை இடம் மாறி போகணும், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு நான் வேற வேலைக்கு போறேன்னா இப்போ போகலாம். இந்த குரு அவ்வளத்தையும் கொடுக்க போறார். அடுத்து எட்டாம் இடத்தை அவரே பார்க்கிறார். உங்களுக்கு எட்டாம் இடத்தை ஏழாம் பார்வையா அஷ்டமாதிபதியே பார்க்கிறார், அப்படி கூட வச்சுக்கலாம். அப்ப அவரே அந்த இடத்தை பார்த்தா திடீர் யோகம் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம் உண்டு, வராத பணம், எல்ஐசி அமௌண்ட்டு, எட்டாம் இடம் தான் பென்ஷன். யாருக்காவது பென்ஷன் வராமல் இருக்கு, இல்லை அதில் பிரச்சனை இருக்குன்னா இப்போ வரும். எட்டாம் இடம் பினாமி சொத்து இப்போ கிடைக்கும். எட்டாம் இடம் புதையல், அது இப்போ கிடைக்கும். எட்டாம் இடம் அமானுஷ்ய சக்தி, குரு பார்க்கிறார், மிகப்பெரிய அமானுஷ்ய சக்தி கற்பனை வளம் உங்களுக்கு கிடைக்கும். எட்டாம் இடம்ங்கிறது ரகசியம், புலனாய்வுத்துறை, ஆராய்ச்சி. அப்ப அதெல்லாம் குரு பார்க்க போறார். அப்ப இந்த துறையில இருக்கிறவங்க, இடத்தை மாத்துறதுல இருக்கிறவங்க, இடம் மாற்றத்தை விரும்புறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி ரிஷப ராசிக்கு சூப்பர். அடுத்து பத்தாம் இடத்தை குரு பார்க்க போறார். பத்து அப்படின்னா தொழில் ஸ்தானம், அதை பணங்காரன் கோடீஸ்வரன் பார்க்க போறாரு. பத்தாம் இடத்தை தொழில் பார்க்கும்போது ஆறாம் இடத்தையும் பார்க்கிறாரு, பத்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு. இங்க தூங்கிட்டு இருந்தா கூட உங்களை எழுப்பி நல்ல வேலைக்கு அனுப்பிடுவார். நீங்க தொழில் மந்தமா இருக்கு சார், லேபர் ப்ராப்ளம்னா இப்ப இந்த நீங்க விட்ட தொழிலை மீண்டும் எடுத்து செய்யலாம். ஏன்னா பதினொன்னுல வேற சனி பகவான் இருக்கார். பதினோராம் இடத்து சனி பகவானை பத்தி நான் ஏற்கனவே நிறைய விளக்கம் கொடுத்துட்டேன், அதுக்குள்ள போகல. பத்து புனிதம்னு புனிதமாகுது. பத்துன்னா கர்மம் தொழில், பதினொன்னுனா லாபம். ஆக இந்த வருஷம் ஃபுல்லா இந்த பத்தாம் இடத்தை பார்க்கிற குருனால உங்களுக்கு மிகப்பெரிய லாபம், மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகுது. பதினொன்னு லாபம், அதுல யோகாதிபதியே இருக்காரு. உங்களுக்கு யோகாதிபதி சனி பகவான். அப்ப ரிஷப ராசிக்காரங்களை பணம் கை நிறைய வரப்போகுது, தேவைக்கு அதிகமா வரும். பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க, நல்ல வழியில செலவு பண்ணுங்க. குடும்பத்துல நடக்கக்கூடிய சுபகாரியங்கள் அத்தனையும் பண்ணுங்க. திருமண யோகம் உண்டுன்னு சொன்னேன், குழந்தை பாக்கியம் உண்டு, வீடு கட்டிக்கலாம், இடம் மாத்திக்கலாம், வெளிநாடு போய்க்கலாம். ஞாபகம் வச்சுங்க, பத்தாம் இடத்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது வெளியில போய் தொழில் பண்ணலாம். எட்டாம் இடங்கிறது இடத்தை மாத்தி தொழில் பண்றது. இப்பதான் சொன்னேன் ரகசியம், வராத அமௌண்ட்டு, ஷேர் மார்க்கெட், இதெல்லாம் எட்டாம் இடம். எட்டு என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டு. அப்ப இதனால இந்த குரு பயிற்சினால உங்க மனைவிக்கு யோகம், உங்க மனைவிக்கு வருமானம், உங்க மனைவிக்கு புதிய வரவு. எட்டா ஏழாம் இடத்துக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால பத்தாம் இடம் உங்க மாமியாருக்கு யோகம் உண்டு, உங்க மாமியாருக்கு புது தொழில் அமையும், மாமியாருக்கு யோகம் உண்டு. ஆக இந்த குரு பயிற்சி நான்காவது ராசியா மிகப்பெரிய வெற்றியை, சனி பயிற்சியும் நல்லா இருக்கு, குரு பயிற்சி நல்லா இருக்கு. ஆக இந்த பயிற்சிகள் ரெண்டுமே ரிஷப ராசியை ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு போக போது. நீங்க வழிபட வேண்டியது மகாலட்சுமி வழிபாடு, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. இந்த குரு பயிற்சியையும் சனி பயிற்சியும் கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய. இப்ப ஐந்தாவதாக அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள் எது அப்படின்னா சிம்ம ராசி தான்.
சிம்ம ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன் கொடுக்கும்? பதினோராம் இடத்துக்கு குரு வந்துட்டார். பத்துல இருந்த குரு பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். பதினொன்று என்பது குருவுக்கு ஏற்ற இடம். சார், ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல பணம் வரணும்னா ரொம்ப முக்கியம் நாலு இடம்தான். ரெண்டாம் இடம் ரொம்ப முக்கியம், ஐந்தாம் இடம் அதை விட முக்கியம், எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டம், பதினொன்னு லாபம் வெற்றி. இப்ப இந்த நான்கு இடங்களும் புனிதமாகுது. எப்படி? உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார். நீங்க கேட்பீங்க, இது அஷ்டம சனியாச்சே சார். ஆமா, அஷ்டம சனி தான். ஆனா எட்டுல சனி இருந்தா தீர்க்க ஆயுள் உண்டு, இட மாற்றம் உண்டு, நல்ல மாற்றம் உண்டு. ஆனா சனி ஜீவனக்காரர். அப்போ ஜீவனக்காரன் ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது பணத்தை எப்படியும் கொடுத்துருவார், நீங்க செய்யற வேலைக்கு தகுந்த மாதிரி. அடுத்து ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்பதான் சொன்னேன், ரெண்டாம் இடம் பணம் வர்றது, அஞ்சாம் இடம் பணம் வர்றது, எட்டாம் இடம் பணம் வர்றது, பதினோராம் இடம் பணம் வர்றது லாபம். ஆக ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு, ஐந்தாம் இடத்தை அந்த வீட்டுக்கு அதிபதி குருவே பார்க்கிறார். எந்த இடத்து எந்த ஜாதகத்துக்கும் ஐந்தாம் இடத்தை குரு பார்த்தா பணம் வரும், குழந்தை பிறக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், பதவி உயர்வு உண்டு, சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த ஐந்தாம் இடத்தை அந்த வீட்டு அதிபதியை பார்க்கும்போது இன்னும் யோகம் தானே. அப்ப ஐந்தாம் இடத்தை ரெண்ட பா சனி பார்க்கும்போது புது வரவு உண்டு, புது தொழில் உண்டு, புதிய முன்னேற்றம் உண்டு, வராத பணம் உண்டு வரும், எல்ஐசி அமௌண்ட்டு, பினாமி சொத்து, திடீர் அதிர்ஷ்டம், புதையல் எல்லாம் உண்டு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குருவே பார்க்கும்போது பூர்வ புண்ணியத்தினால லாபம், உங்க குழந்தைகளுக்கு லாபம், உங்க தாத்தானால லாபம், உங்க சொத்துனால லாபம், உங்களுடைய ப்ரொமோஷன் உண்டு. நீங்க ரொம்ப நாளா ப்ரொமோஷன் எதிர்பார்த்தா உண்டு. அரசியல்லையும் ப்ரொமோஷன் உண்டு, அரசாங்கத்திலையும் ப்ரொமோஷன் உண்டு. உயர்கல்வி போகலாம். குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு கல்வி டிகிரி முடிச்சு இன்னொரு டிகிரிக்கு போகலாம். அடுத்து இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம்னா யாரு? நீங்க கணவனா இருந்தா மனைவி, நீங்க மனைவியா இருந்தா கணவன். அப்ப குருவை குரு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவனுக்கும் யோகம், மனைவிக்கும் யோகம். மனைவிக்கு ரெண்டாம் இடத்தை சனி இருக்கு, இவருக்கு ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது, அவங்களுக்கு ரெண்டாம் இடத்தை சனி இருக்கு. அப்ப கணவனுக்கும் மனைவிக்கும் பணம் வரப்போகுது. ரெண்டு பேரும் சம்பாதிக்க போறீங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போக போறீங்க, பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. நான் ஒரு ஊர்ல, மனைவி ஒரு ஊர்ல இருக்கோம் சார்னா இப்ப சேர்ந்துருவீங்க. அடுத்து இந்த குரு மூணாம் இடத்தை பார்க்கறதுனால உங்க தம்பிக்கு தங்கச்சிக்கு முன்னேற்றம் உண்டு. மூணாம் இடம் தான் சார் கம்யூனிகேஷன்.
மூணாம் இடம் கீர்த்தி, புகழ், அந்தஸ்தை சொல்றது. மூணாம் இடம் மாற்றத்தை சொல்றது. மூணாம் இடம் விடா முயற்சியை சொல்றது. அப்ப குரு பார்க்கும்போது படிச்ச பிள்ளைகளுக்கு கல்விக்காகவோ அல்ல வேலைக்காகவோ விடாம முயற்சி பண்ணீங்கன்னா சனி எட்டுல இருந்து ரெண்டை பார்க்கும்போது அந்த முயற்சியே உங்களுக்கு பணத்தை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும். சார் எட்டுல இருக்கு சனி, திருமணம் பண்ணலாமா அப்படின்னா பொதுவா எட்டுல சனி இருக்கும்போது பண்ண மாட்டாங்க. ஆனா ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்குது. ஏழாம் இடம்னா கலத்தரஸ்தானம், குரு பார்வை கிடைக்குது. உங்க ஜாதகத்துல நல்ல தசபதி நடந்தா திருமணம் பண்ணிக்கலாம். ஆனா குழந்தை பாக்கியத்துக்கு குறையில்லை. ஏன்? ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குது. அஞ்சுன்னா அதிர்ஷ்டம், அஞ்சுன்னா ஜோதிடம், அஞ்சுன்னா ப்ரொமோஷன். கல்யாணம் ஆகிறது ஒரு ப்ரொமோஷன் தான், அப்பா ஆனா ப்ரொமோஷன் தான், தாத்தாவானா ப்ரொமோஷன் தான், மாமாவானா ப்ரொமோஷன் தான், அத்தைனாலும் ப்ரொமோஷன் தான். ஆக ஏதோ ஒரு வகையில இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், ப்ரொமோஷனை கொடுக்கும், வேலையை கொடுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமையை கொடுக்கும். ஏதோ ஒரு காரணத்தில் அந்த பிரிஞ்சிருந்தா கூட களத்திர ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒற்றுமையை கொடுக்கும். பதினொன்னுனா லாபம் சார். இப்பதான் சொன்னேன், பணம் வர்றதுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த நாலு இடமும் இந்த ஆண்டு முழுக்க சிம்ம ராசிக்கு பணம் வரும் வழி. இந்த வகையிலெல்லாம் இப்ப நான் சொன்ன வழியிலெல்லாம் பணம் உண்டு. அரசாங்கத்தினால உண்டு, அரசியல்னால உண்டு, பிள்ளையினால உண்டு, கணவனா இருந்தா மனைவியினால உண்டு, மனைவியா இருந்தா கணவனால உண்டு, அஞ்சுன்னா பூர்வீகம் அதனால உண்டு, அஞ்சுன்னா பதவி உயர்வு அதனாலையும் உண்டு. ஆக இந்த குரு பெயர்ச்சி அஷ்டம சனி சிம்மராசிக்கு நடந்தாலும் நான் சொன்ன இந்த நான்கு வகையில் பணம் புழங்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், கணவன் மனைவிக்கு முன்னேற்றம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. இந்த குரு பன்னெண்டுக்கு வர்றதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க. அது உயர்வான மாற்றமா இருக்கும். உடல் நிலையில் மட்டும் கவனம். நீங்க வழிபட வேண்டியது சிவன் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஓம் நமச்சிவாய.